Sairam. Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராம்ருதம் அத்தியாயம் 24. குருபக்தியின் சிறப்பு. செய்யும் காரியங்களில் கர்த்தாதான் என்று நினைத்து பிறகு தப்பிக்க வழி தெரியாமல் திண்டாடுகின்றோம். ஒரே வழி பாபாவின் பாதங்கள்தாம். நாம் அவரை கடவுள் என்று வணங்கிய போதும் அவர் தான் கடவுளின் வேலைக்காரன் என்று அடிக்கடி சொல்லுவார். ஒவ்வொருவரும் தம் கடமைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அடிக்கடி கூறுவார். எவரையும் தாழ்வாகவோ மரியாதை குறைவாகவோ நடத்த மாட்டார். யோகமும் வெங்காயமும். நானா சாந்தோக்குருடன் ஒரு நாள் யோக பியாசனர் ஒருவர் ஷீரடிக்கு வந்திருந்தார். யோகத்தை அபியாசம் செய்திருந்த போதிலும் நடத்தையில் அபியாசம் பெறவில்லை. ஒரு நிமிடம் கூட சமாதி நிலையில் இருக்க முடியவில்லை. சாய்பாபா மனது வைத்தால் சுலபமாக வழி காண்பிக்க முடியும் என்று நம்பினார். ஆகவே சீரடி வந்தடைந்தார். ஆனால் மசூதிக்கு சென்ற சமயம் பாபா ரொட்டியை வெங்காயத்துடன் சேர்த்து சாப்பிடுவதை பார்த்தார். உடனே அவர் மனதில், பச்சை வெங்காயத்தை சாப்பிடும் இந்த மனிதன் என்னுடைய கஷ்டங்களை எப்படி நிவர்த்திக்க முடியும் என்று நினைத்தார். இதை அறிந்த பாபா நானா சாஹேப் சாந்தோக்கரை பார்த்து, ஓ நானா, யாரால் ஜீரணிக்க முடியுமோ அவனே வெங்காயத்தை சாப்பிட முடியும். இதை கேட்ட யோகி பாபாவின் ஞான திருஷ்டிக்கு கண்டு பயந்து பாபாவின் காலில் விழுந்து பூரணமாக சரணமடைந்தார். மனப்பூர்வமாக பணிந்து தன் கஷ்டங்களை எடுத்துரைத்து மேலும் வழிகளை பாபாவிடம் தெரிந்து கொண்டால் மிகவும் திருப்தியுடனும் சந்தோஷத்துடனும் பாபாவின் உதவியை பெற்று ஊருக்கு திரும்பினார். சாமாவின் பாம்பு கடி குணமடைதல். ஒரு நாள் சாமாவின் சிறு விரலில் பாம்பு கடித்து விட்டது. சாமா மிகவும் பயந்து வலி அதிகமாகி இறந்து விடுவோம் என்று நினைத்தார். நண்பர்கள் அவரை விட்டோபா கோவிலுக்கு மந்திர் என்பதற்கு அழைத்துச் செல்ல முற்பட்டனர். ஆனால் சாமா அவருடைய விட்டோபாவான பாபாவின் மசூதிக்கு ஓடி வந்தார். பாபா அவர் மசூதி படிகளில் ஏறியவுடன், ஏறாதே, நில், போய்விடு, கீழே இறங்கு, ஜாக்கிரதை, ஏறாதே என்று கத்தினார். ஷாமா மிகவும் பயந்து தனக்கு ஒரே அடைக்கலம் என்று நம்பி வந்த தெய்வமாகிய பாபாவை கைவிட்டால் எங்கு செல்வது என்று படியிலேயே நின்று புலம்பினார்.
எல்லா நம்பிக்கைகளையும் இழந்து மௌனமானார். பாபா சிறிது நேரம் கடந்து அவரை கூப்பிட்டு அனுப்பினார். அவரிடம், பயப்படாதே, சிறிதும் கவலைப்படாதே, கருணையுள்ள பக்கீர் உன்னை காப்பாற்றுவார். விடுதியில் பேசாமல் உட்கார், வெளியே எங்கும் போகாதே, பயப்படாமல் இரு என்று சொல்லி விடை கொடுத்தார். உடனே தாத்தியா பாட்டிலையும் காகா சாஹிப் தீட்சித்தாரையும் சாமாவின் வீட்டிற்கு அனுப்பி, சாமா எதை வேண்டுமானாலும் சாப்பிடட்டும், வீட்டிலேயே இருக்கட்டும், ஆனால் படுத்து உறங்கக்கூடாது என்று சொல்லி துணை இருக்கும்படி அனுப்பினார். அதே மாதிரியாக சாமாவிற்கு சரியாகிவிட்டது. இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது பாபாவின் வார்த்தை போய்விடு, நில், கீழே இறங்கு என்ற வார்த்தை. பாம்பின் விஷம் பரவாமல் இருக்க கொடுத்த உத்தரவு. இது பாம்பிற்கு நேரடியாக கொடுத்த உத்தரவு. மந்திரமோ தந்திரமோ செய்யாமல் வார்த்தையால் விஷமேறாமல் குணமடைய செய்துவிட்டார். இக்கதையை கேட்டவர்கள் கேட்பவர்கள் பாபாவின் பாதத்தில் முழு நம்பிக்கையுற்று மாயையை வென்று மனதில் எப்பொழுதும் பாபாவின் பாதம் தெரியும்படி அருள் பெறுவார்கள். காலரா உத்தரவு. ஒரு சமயம் சீரடியில் காலரா அதிகமாக பரவியிருந்தது. சீரடி கிராமத்தார்கள் பயந்து மற்ற கிராமத்தாரின் உறவை நிறுத்தி வைத்தார்கள். கிராம பஞ்சாயத்தார்கள் 2 உத்தரவுகள் போட்டார்கள். கட்டை வண்டிகள் உள்ளே வரக்கூடாது, ஆடுகள் கிராமத்தில் வெட்டக்கூடாது, இவைகளை யாரேனும் மீறினால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று உத்தரவு பிறப்பித்தார்கள். பாபா இவ்வுத்தரவை துளியும் பொருட்படுத்தவில்லை. ஒரு நாள் ஒரு கட்டை வண்டி கிராமத்திற்குள் நுழைந்தது. கிராமத்தில் விறகு கட்டைக்கு பஞ்சம் என்று தெரிந்தும் கிராமத்தார்கள் கட்டை வண்டியை தடுத்து நிறுத்தினார்கள். வெளியே போகும்படி சொன்னார்கள். பாபா இதை அறிந்து உடனே அங்கு சென்று வண்டிக்காரனை நேராக மசூதிக்கு வண்டியை விடச் சொன்னார். யாருக்கும் பாபாவை மறுக்க தைரியம் இல்லை. துணியில் நெருப்பு எரிய விறகு கட்டை அவசியமானதால் அக்கட்டைகளை விலை கொடுத்து பாபா வாங்கினார். பாபாவின் மசூதி எல்லோருக்கும் எப்பொழுதும் திறந்திருக்கும். சில ஏழைகள் அவர் வாங்கி சேர்த்து வைத்திருக்கும் விறகுகளை சில சமயம் எடுத்து செல்வார்கள். பாபா ஒன்றுமே சொல்ல மாட்டார். அவர் கடவுளாக இருந்தாலும் மனிதனாக எப்படி நடக்க வேண்டும் என்று செய்கையால் காண்பித்தார். இதே மாதிரியாக இரண்டாவது உத்தரவை எப்படி மீறினார் என்று பார்ப்போம்.
இன்னொரு நாள் ஒரு மெலிந்த ஆடு ஒன்றை ஒருவர் மசூதிக்கு கொண்டு வந்தார். அது மெலிந்து சாகும் தருவாயில் இருந்தது. அப்பொழுது படே பாபாவை பார்த்து பாபா அந்த ஆட்டை ஒரே வெட்டில் வெட்டச் சொன்னார். இந்த படே பாபா பாபாவின் மரியாதைக்குட்பட்டவர். எப்பொழுதும் பாபாவின் வலதுகை பக்கத்தில் அமர்ந்திருப்பார். இவர் புகைப்பிடித்த பிறகுதான் பாபாவிற்கும் மற்றவர்களுக்கும் புகைக்குழாய் தரப்படும். போஜனம் பரிமாறினதும் பாபா படே பாபாவை கூப்பிட்டு இடது பக்கத்தில் உட்கார வைத்து பிறகுதான் சாப்பிடுவது வழக்கம். பாபா தினமும் இவருக்கு 50 ரூபாய் கொடுத்து வந்தார். படே பாபா வெளியே வந்து செல்லும் பொழுது பாபா அவருடன் 100 அடிகள் உடன் சென்று வழி அனுப்புவார். இவ்வளவு மரியாதைக்குட்பட்டவர் பாபா ஆட்டை வெட்டச் சொன்னவுடன் முடியாது என்று சொல்லிவிட்டார். பிறகு பாபா சாமாவை வெட்டச் சொன்னார். சாமா ராதாகிருஷ்ணமாயி வீட்டிற்கு சென்று கத்தி கொண்டு வந்தார். ஆனால் ஆட்டை வெட்டுவதற்காக கத்தி என்று கேள்விப்பட்டவுடன் ராதாகிருஷ்ணமாயி கத்தியை வாங்கி சென்று விட்டார். சாமா வேறு கத்தி கொண்டு வருவதாக சென்றவர் திரும்பவே இல்லை. பிறகு தீட்சிதர் முறை வந்தது. இவர் நன்றாக உருக்கிய பொன் போன்றவர், இளகிய மனதுடையவர், பிராமண வகுப்பைச் சேர்ந்தவர். இவரை சோதனை செய்யவே பாபா ஒரு கத்தியினால் ஆட்டை வெட்டச் சொன்னார். தீட்சிதரும் எந்த பிராணிக்கும் தீங்கு நினைக்காதவர், எதிர்த்து பேசாதவர். ஆனால் எல்லோரும் முகமதியரான படே பாபாவை மறுத்தபோது இந்த புனிதமான பிராமணன் ஏன் மறுக்கக்கூடாது என்று நினைத்தனர். காகா சாஹேப் தீட்சிதர் வேட்டியை கெட்டியாக முடிந்து கொண்டு கத்தியை இரு கைகளாலும் மேலே எழுப்பி வெட்டுவதற்கு பாபாவின் உத்தரவிற்காக பாபாவை நோக்கினார். என்ன யோசிக்கின்றாய், வெட்டு என்று பாபா பகர்ந்ததும் தீட்சிதர் வெட்டுவதற்காக கைகளை கீழே இறக்கினார். நிறுத்து, எவ்வளவு கொடூரமானவன் நீ, பிராமணனாக பிறந்தும் ஒரு ஆட்டை வெட்டுவதற்கு முயல்கின்றாய் என்று பாபா கேலி செய்தார். காகா சாஹிப் தீட்சிதரும் பாபாவை வணங்கி கத்தியை கீழே வைத்து பாபாவை பார்த்து, உங்கள் வார்த்தைதான் எங்களுக்கு சட்டம், வேறு உத்தரவுகள் நாங்கள் அறிய மாட்டோம். எப்பொழுதும் தங்களையே நினைத்திருக்கின்றோம், தங்கள் நாமத்தையே மனனம் செய்கின்றோம். உங்களுக்கு இரவும் பகலும் கீழ்ப்படிந்து வேலை செய்கின்றோம். உங்கள் கட்டளைகள் நல்லதா கெட்டதா என்று நாங்கள் யோசிப்பதில்லை. எங்களுக்கு காரணம் தெரிய வேண்டாம், விவாதமும் வேண்டாம். தங்கள் உத்தரவிற்கு கீழ்ப்படிதலே எங்களது தர்மமாகும், கடமையும் ஆகும் என்றார். பிறகு பாபா தானே ஆட்டை வெட்டுவதாக சொல்லி சில அடிகள் ஆட்டை நடத்தி சென்றபோது ஆடு தானாகவே கீழே விழுந்து இறந்தது.
அதனுடன் பொறுமையாகவும் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு பாபாவின் தரிசனம் கிட்டும். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.